எல்லாருக்கும் வணக்கம். புதிய யூடியூபர் இல்லைன்னா ஆல்ரெடி பழைய யூடியூபர் யாரா இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ நிறைய பேர் என்கிட்ட இந்த பெய்டு கோச்னா என்ன, நீங்க ஏன் ஃப்ரீ கோச்னு சொல்றீங்க, உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. சோ அவங்களுக்கு உண்டான பதில், சோ யூடியூப்ல பொதுவா எல்லாருமே சம்பாதிக்கணும் தான் வராங்க. சோ அந்த சமயத்துல சில பேர் பணம் இல்லாம ரொம்ப ஏழ்மை நிலையில யூடியூப்ல வராங்க, ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு. சோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து ஃப்ரீ கோர்ஸ் அப்படின்னு நான் சொல்லி தரேன். சோ இதுல வந்து எந்த தப்பும் எனக்கு தெரியல. சோ பெய்டு கோச்ல என்ன சொல்லி தருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆல்ரெடி நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். அந்த அனுபவத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். பெய்டு கோச்ல என்ன சொல்லுவாங்கன்னா, வீக்லி டூ வீடியோ போடுங்க, தம்ப்நெயில் நல்லா வைங்க, டைட்டில் நல்லா வைங்க, டிஸ்கிரிப்ஷன் நல்லா கொடுங்க, டேக் நல்லா கொடுங்க, இதெல்லாம் நீங்க பண்ணணும், செட்டிங் ஆன் பண்ணணும். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு ஐம்பது அறுபது செட்டிங் இருக்கு, அதெல்லாம் ஆன் பண்ணணும். நெக்ஸ்ட் கரெக்டான டைமுக்கு போடணும், கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும், கண்டென்ட்டா மாத்தக்கூடாது, ஷார்ட்ஸ் போடக்கூடாது, வீடியோ மட்டும்தான் போடணும், லைவ் போடக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி தராங்க. சோ அதை தான் நான் உங்களுக்கு ஆர்டரா சொல்லி தரேன். ஒரு யூடியூப் சேனல் எப்படி இருக்கணும்னா First நல்லா புரிஞ்சுக்குங்க. நிறைய விஷயம் நிறைய இடத்துல நான் சொல்லிட்டேன். First உங்களுடைய சேனலை ஓபன் பண்ணா ஓபன் பேஜ்ல ஹோம் பேஜ்ல கிளியாரிட்டி இருக்கணும். நீங்க வைக்கிற பேனர், லோகோ, டிஸ்கிரிப்ஷன் அதுலயே உங்களுடைய சேனலுடைய வளர்ச்சி தெரியும். அதை தவிர்த்துட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய லோகோல ஏதாவது ஒரு தேவையில்லாத இமேஜை வச்சிருப்பீங்க, உடனே செக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தேவையில்லாத போட்டோ, அதாவது போட்டோனா யூனிக்கா இருக்கணும். நீங்க ஒரு சேனல், உங்களுக்கு ஒரு லோகோ இருக்கணும். இப்ப சன் டிவி கே டிவினா அதுக்கு ஒரு லோகோ இருக்கிற மாதிரி உங்க டிவி உங்க சேனல்னா அதுக்கு ஒரு லோகோ இருக்கணும். சோ அந்த லோகோ கம்பல்சரி உங்க சேனல்ல இருக்கணும். நெக்ஸ்ட் உங்க சேனல் எதை பத்தி, ஒரு உதாரணம், ஒரு ப்ரோக்ராம் போகுது சன் டிவிலன்னு வச்சுக்கலாம். இப்ப வந்து ஏர்லி மார்னிங் ஆறு மணிக்கு அந்த ப்ரோக்ராம் நடக்குது, கிச்சன் பத்தி ஒரு வீடியோ போடுறாங்க. சோ மக்கள் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க. சோ அதனால அவங்களுக்கு டிஆர்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சேனல்காரங்க சொல்லுவாங்க, நமக்கு சிடிஆர்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு டிஆர்பி ஏற ஏற சேனல் க்ரோ ஆகும், நமக்கு சிடிஆர் ஏற ஏற சேனல் நல்லா க்ரோ ஆகும். அதுக்கு காரணம், இப்ப ஒரு ப்ரோக்ராம் ஏதாவது, இப்ப நீங்க குக்கிங்கா இருந்தா உங்களுடைய எதிர் சேனலை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணாங்க, இப்ப எதெல்லாம் பண்ணல, அவங்களுடைய ஓல்டு வீடியோ பாருங்க, நியூ வீடியோ பாருங்க. நீங்க அவங்களுடைய ஓல்டு வீடியோல இருக்கிற மிஸ்டேக்கை விட்டுருங்க. அதேதான் இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவே நீங்க ஒரு சேனலை குறிப்பிட்டு டார்கெட் பண்ணிருப்பீங்க உங்களுடைய ஆடியன்ஸ்ன்னு சொல்லிட்டு. அவங்க ஓல்டு வீடியோவை சில மிஸ்டேக் பண்ணி வியூஸ் போகாம இருக்கும். பொதுவாவே நேச்சரான ஒரு சேனலுக்கு வியூஸ் போகாம இருந்து முன்னுக்கு பின்னாதான் ஸ்டார்ட் ஆகி வேகமா போகும். இதான் யூடியூப் உடைய ரூல் நல்லா புரிஞ்சுக்குங்க. எடுத்த உடனே சர்றன்னு போக வாய்ப்புகள் கம்மி. சோ வந்து நல்ல கண்டென்ட்டா இருந்தா வாய்ப்புகள் அதிகம். மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தா வாய்ப்புகள் அதிகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ எஸ்பெஷலி நான் வந்து எல்லா சேனலுக்குமே டவுட் சொல்லிட்டு இருக்கேன். கோலம் channel, cooking channel, mehndi channel, next எல்லாமே. சோ எனக்கு என்ன அக்கறைன்னு நிறைய பேர் கேட்டீங்க. சோ எனக்கு என்ன அக்கறைனா, என்கிட்ட பணம் இல்லை, அதே போல் நிறைய பேர்கிட்ட பணம் இல்லை. சோ நான் வந்து உள் மனசுல இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன். அதனாலதான் நான் வீடியோ போட்டேன். சோ இதுதான் என்னுடைய அக்கறை. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஒரு புதிய சேனல் ஆரம்பிக்க ஒரு சில டிப்ஸ் சொல்றேன். என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க எதெல்லாம் கத்துக்கணும், எதெல்லாம் கத்துக்க கூடாது, எப்படி இருந்தா ஒரு சேனல் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சேனல் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம மத்தவங்களுடைய கண்டென்ட்டை எடுத்து போடலாமா, ஏஐ மூலம் கிரியேட் பண்ணி போடலாமா, இல்லைன்னா வேற ஏதாவது கொலாப் பண்ணலாமா, கிரீன் ஸ்கிரீன் யூஸ் பண்ணலாமா, இல்லைன்னா வந்து இன்ஸ்டா, ஃபேஸ்புக், நெக்ஸ்ட் டெலிகிராம் இந்த மாதிரி வெப்சைட்ல இருந்து மியூசிக்கை எடுத்து போடலாமா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கைன் மாஸ்டர், இன்ஷாட் இந்த மாதிரி மியூசிக் எல்லாம் யூஸ் பண்ணலாமா, இல்லைன்னா வந்து இந்த பிக்சல் ஆப், நெக்ஸ்ட் சர்ச் இமேஜ்மெண்ட் இந்த ஆப்ல எல்லாம் நம்ம இமேஜ் கலெக்ட் பண்ணலாமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கும். சோ நீங்க ஃபர்ஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நிறைய ஃப்ரீ வெப்சைட்ஸ் இருக்கு, இருந்தாலுமே அதை யூஸ் பண்ணாலுமே நமக்கு ரீயூஸ்டு ப்ராப்ளம் வரும். ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இது இந்த எண்ணங்கள்லாம் இருந்தா நீங்க திருத்திக்கங்க. சோ என்ன நான் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க மத்தவங்களுடைய விஷயத்தை எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்க, இது எதுவுமே நீங்க பண்ணக்கூடாது. எதெல்லாம் நீங்க பண்ணணும்னா, சரியான லோகோ, பேனர், சரியான லோகோ, சரியான டிஸ்கிரிப்ஷன், சரியான நீச் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கேட்டகரின்னு கூட சொல்லுவாங்க. கேட்டகரின்னு ஏன் சொல்றாங்கன்னா, இப்ப உதாரணங்கள் சொல்றேன். சன் மியூசிக்னா மியூசிக் மட்டும்தான் ஓடும், அதுல குக்கிங்க போட்டா பார்க்க மாட்டாங்க. சரி, நம்ம சன் மியூசிக்க பாட்டுக்காக தான் வச்சோம், திடீர்னு குக்கிங் ஷோ போடுறாங்க, வேற ஏதாவது நம்ம பாட்டு கேட்கலாம் அப்படின்னு தான் போகும். அதே போல உங்களுடைய சேனல் பாட்டு சேனலா, இல்ல வந்து படிக்கிற எஜுகேஷனல் சேனலா, இல்ல வந்து குக்கிங் சேனலா, இல்ல குக்கிங்ல எஸ்பெஷலி சிக்கன் ரெசிபி சேனலா, இல்ல மட்டன் ரெசிபி சேனலா, இல்ல வந்து ரசம் ரசம் ரெசிபி சேனலா, ரசத்திலேயே பல டைப் இருக்குங்க. நீங்க சப்மிட் பெரிய டைட்டில் வந்து கண்டென்ட் வந்து நீங்க குக்கிங் வச்சுக்கலாம். ஆனா குக்கிங்ல நீங்க தேவையில்லாம இன்னைக்கு சாம்பார், நாளைக்கு சட்னி, தயிர், மோர் அதெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் குக்கிங் தான். இருந்தாலுமே மோர் ஒரு சப்னிச். அது போல எல்லா கேட்டகரிக்குமே சப்னிச் இருக்கு. இப்ப டெக்னாலஜினா டெக்னாலஜி பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா எலக்ட்ரோ டெக்னாலஜி, மைக்ரோ டெக்னாலஜி நிறைய இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து டெக்னாலஜியா டெக்னிக்கலா எஸ்பெஷலி யூடியூப் டிப்ஸ் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். இதுல வந்து நான் வந்து ஒரு எலக்ட்ரோ டிப்ஸ போட்டா போகாது. சோ கேட்டகரி வந்து பெருசு, அதுல சப்மிட் நீங்க செலக்ட் பண்ணி கண்டிப்பா வீடியோ போடுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க எப்படி போடுறீங்கன்னா கரெக்டா நீங்க வீடியோ எடுக்கும் போது ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தா போதும். ஒரு நல்ல மொபைல், நெக்ஸ்ட் ஒரு முடிஞ்ச அளவு ஃபோர் பிப்டி இந்த மைக்கு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கோங்க. பேக்ல ஒரு பெரிய எஃபெக்டும் தேவையில்லை. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம எஃபெக்ட போட்டு எஃபெக்ட் எடுக்கணும். முதல்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எப்பவுமே நம்ம முதல்ல இன்வெஸ்ட் பண்ற, நம்ம உழைப்பு இல்லாம இன்வெஸ்ட் பண்ற எந்த ஒரு வேலையுமே டிராப் தான் ஆகும். ஏன்னா நம்ம உழைப்பை போட்டு கத்துக்கிட்டு இந்த யூடியூப்காக தேடி தேடி எவ்வளவு உழைச்சிங்க அப்படின்னு கத்துக்கிட்டாதான் அதனுடைய கஷ்டம் தெரியும். சோ நீங்க முதல்ல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட் எடுங்க. உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய எழுத்து திறமை, உங்களுடைய கோலம் திறமை, உங்களுடைய மெகந்தி ஸ்டைல் திறமை, உங்களுடைய குக்கிங் ஸ்டைல் திறமை, உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் நீங்க நான் சொல்ற மாதிரி போடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சப்ளிச்சு இப்போ லட்டு செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பதி லட்டு இந்த மாதிரி லட்டு செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லட்டு வந்து எந்த கேட்டகரியில வரும்? குக்கிங் கேட்டகரியில தான் வரும். அதுக்காக சிக்கன் ரெசிபி செஞ்சுட்டு அதுக்கடுத்து லட்டு ரெசிபி போட்டா போகாது. காரணம் சப்ளிச்சு வேற, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சப்ளிச்சு வேற. கரெக்டா நீங்க நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணுங்க. கரெக்டா சப்ளிச்சு செலக்ட் பண்ணுங்க. யாரு எது சொன்னாலும் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. என்ன பண்றீங்கன்னா கரெக்டா நீங்க தம்ப்நெயில் வைக்கணும். அந்த தம்ப்நெயில் எப்படி ரெடி பண்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். பொதுவா பாத்தீங்கன்னா என்னுடைய தம்ப்நெயில் பாத்தீங்கன்னா எப்பயுமே என்னுடைய ஒரே போட்டோ தான் இருக்கும். நிறைய பேர் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. பட் நான் ஒரே போட்டோ வைக்க காரணம் என்னன்னா என்னுடைய அடையாளம் அதுதான். எங்க பார்த்தாலும் இவங்க Kanitamiltech. சோ வந்து என்னுடைய அடையாளத்தை நான் மாத்தல. சோ நான் இப்ப இந்த ட்ரெஸ்ல ஒரு போட்டோ வைப்பேன், நாளைக்கு சேரீல வைப்பேன், நாளைக்கு மறுநாள் எதெல்லாம் வேற ஏதாவது மாடர்ன் ட்ரெஸ்ல வைப்பேன். அந்த மாதிரி வச்சா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வியூஸ் வந்து போகாது. நீங்க அடையாளத்தை ஏற்படுத்தணும், இவங்க தான் கனி அப்படின்னு அடையாளத்தை ஏற்படுத்தணும். சோ உங்களுக்குன்னு ஒரு லோகோ, அந்த லோகோக்கு ரிலேட்டடா ஒரு போட்டோ. நெக்ஸ்ட் நீங்க வந்து குக்கிங், இப்ப குக்கிங், மெகந்தி, கோலம் சேனலுக்கெல்லாம் தம்ப்நெயில் வந்து உங்களுடைய அந்த கோலம் குக்கிங் பெருசா இருக்கணும், நல்லா அட்ராக்டிவா இருக்கணும். கீழே ஒரே மாதிரியா நீங்க அதாவது லெட்டர்ஸ்ல, அதாவது உங்க நேம், இப்ப உதாரணம் செல்வி, என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருக்காங்க. அந்த செல்வினா அவங்க என்ன சொல்ல வராங்க இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுடைய லோகோ இருக்கும். அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நான் எதுக்கு போட்டோ வைக்க சொல்றேன்னா உங்களுடைய சேனல் பேர் வந்து உங்களுடைய சேனல்ல மட்டும் இல்லாம உங்களுடைய தம்ப்நெயிலையும் இருந்தா மக்கள் மனசுல பதியும். உங்களுடைய சேனல் மேல ஒரு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் ஸ்டெப்பா முன்னேறணும். அதை தவிர்த்துட்டு ஒரே இடத்துல வித்தின் செகண்ட்ஸ்ல நீங்க வாங்குனீங்கன்னா சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா வாட்ச் டைம் வந்து அது வேஸ்ட். நான் அனுபவப்பட்டிருக்கேன், அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். சோ கரெக்டா நீங்க பண்ணுங்க.
இன்னும் சிலருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, சிஸ்டர் ஓகே, இந்த சாங்ஸ்ன்னு ஒண்ணு சொல்றாங்க பாத்தீங்களா, சினிமா சாங்ஸ், இந்த சினிமா சாங்ஸ் நான் யூஸ் பண்ணணும், அதுக்கு என்ன சிஸ்டர் பண்றது? நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, சினிமா சாங்ஸ் ரெடி பண்றவங்களும் ஒரு மனுஷன் தான், நம்மளும் ஒரு மனுஷன் தான். நீங்க வீட்டுல ஜாலியா சிரிச்சு ஒரு காமெடியை உருவாக்குங்க. உங்களுக்கு நிறைய காமெடி சென்ஸ் இருக்கும் பேசிக்கலி. சோ அதை நீங்க காமெடியா உருவாக்குங்க. நிறைய பிளாக் சேனல்ல ஓனா கிரியேட் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி நீங்க அவங்களதை எடுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வரும்னு உட்கார்ந்து யோசிங்க. ஒவ்வொருத்தருமே மனுஷன் தான். நம்ம யோசிச்சா கண்டிப்பா நமக்கு என்ன வரும், சோ நம்ம எப்படி சாதிக்கணும் இந்த யூடியூப்ல, சோ கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அதை தவிர்த்துட்டு மத்த பிளாக் சேனல்ல இருந்து அவங்க போட்ட காமெடி கிளிப்பை எடுத்து நீங்க போட்டீங்கன்னா பல பிரச்சனை வரும். நான் ஏன் மத்தவங்க போட்ட சாங்கு காமெடியா எடுத்து யூஸ் பண்ண வேணாம் சொல்றேன்னா, ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரலாம், ஏன்னா அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். அப்போ அந்த வீடியோவை அவங்க டெலீட் பண்ணும்போது உங்க சேனல்லையும் டெலீட் ஆகும். சோ உங்க சேனலுக்கு அப்ப வியூஸ் குறையும். சோ இதுக்கு தான் சொல்றேன், உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை நீங்க போட்டீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகினாலும் உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. சோ கொலாப் வீடியோ போடாதீங்க. ஏன்னா கொலாப் பண்ணும் போதும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். உங்களுடைய சேனல்ல இருந்து வீடியோ ஷார்ட்ஸ் டெலீட் பண்ணிட்டா உங்களுடைய சேனலும் தொடர்ந்து அப்படியே டெலீட் ஆகிடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நீங்க புதுசா வரவங்க அனைவருமே என்ன பண்றீங்கன்னா, நெக்ஸ்ட் புதுசா வரவங்க அனைவருமே என்ன பண்றீங்கன்னா, என்ன பண்றதுன்னே தெரியல, நம்ம சேனல்ல வீடியோ போட்டாவே காசு வந்துரும் அப்படின்ற ஒரு தாட்ல நிறைய பேர் வரீங்க. இன்க்ளூடிங் மீ, நான் கூட அப்படிதான் வந்தேன். சோ நீங்க எவ்வளவு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஏவிடின்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அந்த ஏவிடி பாத்தீங்கன்னா ஆவரேஜ் வியூ டியூரேஷன். உங்க சேனல்ல இப்ப சன் டிவில ஒரு சீரியலை எவ்வளவு நேரம் பாக்குறாங்கன்னு தான் அவங்களுடைய டார்கெட். அதனாலதான் அந்த சீரியலை ஒரு சீனையே அரை மணி நேரம் ஓட்டுவாங்க. இருந்தாலுமே அந்த சீனுக்காக நம்ம பார்ப்போம். அது போல உங்களுடைய சேனலை இன்ட்ரெஸ்டிங்கா நீங்க கொண்டுட்டு போகணும். உங்களோட சேனலை விட்டுட்டு அவங்க போக கூடாது. சோ அப்படி போகாம உங்களோட சேனலை சிடிஆரை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு எல்லாத்துக்குமே நான் ஃபர்ஸ்ட்லயே இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். சோ நான் சொல்ல வேண்டியதை நிறைய விஷயங்களை சொல்லிட்டு உங்களுடைய ஓன் கண்டென்ட், நிறைய பேர் கண்டென்ட் எப்படி எடுக்கிறது தெரியலன்னு சொல்றீங்க. இப்போ நீங்க வீட்டுல மணிக்கணக்கா உங்களை பிடிக்காதவங்க யாராவது உங்களை திட்டிட்டீங்கன்னா நீங்க ஒரு கண்டென்ட் எடுப்பீங்க. எனக்கு அவ அன்னைக்கு அதை பண்ணா இல்ல, இதை இப்படி பண்ணா இல்ல, நான் மட்டும் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க பேச ஆரம்பிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் கண்டென்ட். அந்த டேலண்டை யூடியூப்ல கொண்டுட்டு வாங்க. அந்த டேலண்டை ஒரு நல்ல விதமா யூடியூப்ல கண்டென்ட்டா கிரியேட் பண்ணுங்க. நமக்கு கண்டென்ட் கிரியேட் பண்ண தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. வேற ஒரு விஷயமும் கிடையாது. லைஃப்ல நடக்கிற விஷயங்கள் தான் கண்டென்ட். நீங்க அப்படியே எடுத்து எங்க வீட்டுல நான் அன்னைக்கு வந்து ஓடுனேன், ஓடியாந்தேன், உட்காந்தேன் அப்படின்னு போடாம ஒரு கண்டென்ட்டா உருவாக்குங்க. நான் ஒரு இடத்துக்கு போனேன். அந்த இடத்துல ஒருத்தர் ஓடிட்டே இருந்தாங்க. சடனா பார்த்தா ஒரு கார் வந்தது. அந்த கார்ல இருந்து ஒரு ஆள் வந்தாங்க. அந்த ஆள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சா இருந்தாங்க. ஆனா அவங்க கூட ஒரு பையன் இருந்தாங்க, ரொம்ப ஏழ்மையா இருந்தான். என்னவா இருக்கும்?
சோ இது வந்து ஒரு கண்டென்ட். ஆனா நிறைய பேர் இது எப்படி சொல்றாங்கன்னா, நான் அன்னைக்கு ஒரு நாள் போயிட்டே இருந்தேன். ஒரு போயிட்டே இருக்கும்போது என் எதிரில் ஒரு கார் வந்தது. அந்த கார்ல பாத்தீங்கன்னா ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் வந்து பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருந்தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்னதும் இப்ப சொன்னதுக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்க வீட்டு பக்கத்துல என்ன நடந்தா மத்தவங்களுக்கு என்ன, நீங்க நடந்து போனா மத்தவங்களுக்கு என்ன? சோ இந்த தப்பு தான் பண்ணிட்டு இருக்கீங்க பேசிக்கா வரவங்க. சோ இதே விஷயத்த இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், கண்டென்ட் மேக்கிங் அதே போலதான் நீங்க மேக் பண்ணணும். குக்கிங் வீடியோவும் இன்னைக்கு எங்க வீட்டுல நான் வந்து கறி குழம்பு வச்சேன் அப்படி நீங்க ஆரம்பிக்க கூடாது. உங்க வீட்டுல கறி குழம்பு வச்சா அவங்களுக்கு என்ன? சோ உங்ககிட்ட நூறு ரூபாய் இருந்தா அரை கிலோ சிக்கன் வாங்குங்க. நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கண்டென்ட்டை மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். நீங்க கண்டென்ட்டை மத்தவங்களுக்கு கொடுக்கற மாதிரி யோசிச்சு நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க நிறைய பேர். சோ இப்படிதான் உருவாக்கணும். நிறைய சிஸ்டர் கண்டென்ட் எடுக்க தெரியலன்னு சொன்னீங்க. நான் சொன்ன விஷயத்த வச்சு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க கண்டென்ட்டா மேக் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா, பிளாக் சேனல்ல எல்லாமே போடலாம் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா பிளாக் சேனல்ல எல்லாமே போடலாம். பட் நீங்க ஃபேமஸ் ஆகுற வரைக்கும் ஒரு நீச் உங்களுக்கு தேவை. அந்த நீச் தான் உங்களுடைய அடையாளம். இப்போ என்னுடைய நீச் பாத்தீங்கன்னா யூடியூப் டிப்ஸ், அதாவது உங்களை ட்ரைன் பண்ணி ஃப்ரீயா கொண்டுட்டு போறதுதான் என்னுடைய வேலை, என்னுடைய அடையாளம். நிறைய பேருக்கு அடையாளத்தை பதிய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சேனல்ல ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டா கூட பாப்பாங்க. ஏன்னா என் அடையாளத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். கனினா இப்படிதான். நிறைய பேர் சொல்றீங்க உண்மைத்தன்மை, உண்மை நிலை. சோ மக்கள் மனசுல ஒரு சிலருக்கு பதிஞ்சிருக்கு, ஒரு சிலருக்கு இவ ஒரு கோவக்காரி, இவ ஒரு திமிரு பிடிச்சவ, இவ வந்து பொய் சொல்றா அப்படின்னு பதிஞ்சிருக்கு. ஏதோ ஒரு வகையில மக்கள் மனசுல பதிஞ்சிருக்க. சோ இதுதான் என்னுடைய அடையாளம். சோ இந்த மாதிரி எத்தனை பேருக்கு உங்களை தெரியும் அப்படின்னு நீங்க யோசிங்க. அதுக்கு நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாத்திருந்தீங்கன்னா தெரியும். இது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், வியூஸ் ஏன் போகவே மாட்டேங்குது, இந்த ஐநூறு போயிட்டு அப்படியே ஏன் டிரா ஆகுது, சோ எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அடுத்த வீடியோல வருது. அது மட்டும் இல்ல, இந்த சப்ஸ்கிரைபர் போட்டு மட்டும் மானிடைஸ் வாங்கிடலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதை பத்தியும் ஒரு வீடியோ வருது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபைனலா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அப்போ சிஸ்டர் எனக்கு வந்து கண்டென்ட் மேக் பண்ணிட்டேன், எனக்கு ஏதாவது சாங் வைக்கணும், சோ அது நல்லாவே இல்ல, சோ ஏதாவது சாங் வைக்கணும், என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா யூடியூப் ஆடியோ லைப்ரரியில இருந்து மட்டும் நீங்க எடுங்க, அதுதான் சேஃப். இந்த பிக்சல் ஆப் அதெல்லாம் இருக்கு, ஃப்ரீன்னு சொல்லுவாங்க, சடனா அவங்க மாத்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களை மாதிரி அந்த மியூசிக்கை மத்தவங்க யாராவது எடுத்து போட்டிருப்பாங்க. அந்த சமயத்துல ரீயூஸ்டு ப்ராப்ளம் வரலாம். ஆனா யூடியூப்ல இருந்து எடுத்த மியூசிக் எத்தனை பேர் யூஸ் பண்ணாலும் ரீயூஸ்டு வராது. ஏன்னா யூடியூப்பே ப்ரொவைட் பண்ணுது. சோ நல்லா புரிஞ்சுக்குங்க, நிறைய மியூசிக் யூடியூப்லயே இருக்கு. சோ அந்த மியூசிக்ல எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கு. இதை தான் நிறைய பேர் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சோ நான் இதை வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் மக்கள் பெய்டு கோர்ஸ் பெய்டு கோர்ஸ்ன்னு சொல்லி பணத்தை நிறைய லாஸ் பண்றாங்க. சேனல் பாத்தீங்கன்னா பணம் வாங்கவில்லை.
சோ மெம்பர்ஷிப் பத்தி உங்களுக்கு ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து உங்க கொஸ்டின், ஜாயின் பட்டன் எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு நீங்க கேட்பீங்க. சோ ஜாயின் பட்டன் மானிட்டைசேஷன் ஆன அத்தனை சேனலும் இருக்கும். சோ புதுசா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு நான் ஃப்ரீயா உங்களுக்கு சொல்லி தரேன். கரெக்டா உங்களை கைட் பண்றேன். மானிட்டைசேஷன் வரைக்கும் நான் உங்களை கொண்டுட்டு போறேன். சோ நிறைய வீடியோஸ்கள் நம்மளுடைய சேனல்ல இருக்கு. சோ யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ்னு ஒரு சேனல் இருக்கு. யூடியூப் அடிமட்டத்துல இருந்து எப்படி இயங்குறது, யூடியூப்க்கு எந்தெந்த, அதாவது கூகுள், நெக்ஸ்ட் ஃபேஸ்புக் இது கூட எல்லாம் எப்படி கனெக்ட் ஆகுது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு எங்கிருந்து மணி வருது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வியூஸ் வந்து எந்தெந்த கண்ட்ரிக்கெல்லாம் போகணும், நம்மளுடைய டாலர் வந்து மானிட்டைசேஷன் ஆன ஆனாலுமே சில டைம் வந்து டாலர் ஆஃப் ஆகுது. அதுக்கெல்லாம் காரணங்கள் நிறையவே இருக்கு. சோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. கேட்ட அந்த சப்ஸ்கிரைபருக்கு பெய்டு கோச்னா என்ன, ஃப்ரீ கோச்னா என்னன்னு கேட்டாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். சொல்ல வரேன்னா இந்த வீடியோல நிறைய விஷயங்கள் யூடியூப்லயே கிடைக்குது. யூடியூப் ஹெல்ப் பேஜ்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுக்கு யூடியூப் உதவி மையம் சொல்லுவாங்க. அதுல இங்கிலீஷ்ல கூட இருக்கு, தமிழ்லயும் இருக்கு, நிறைய லாங்குவேஜ்ல இருக்கு. சோ நம்ம தமிழ்ல ஈஸியா படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த நுணுக்கத்தை எந்த யூடியூபரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. சோ நான் இந்த வேர்டை ஏன் சொல்றேன்னா, யூடியூப்லயே நிறைய படிச்சு தெரிஞ்சுக்கலாம். நீங்க முக்கியமா இந்த ஒய்டி ஸ்டுடியோ டேஷ்போர்டும் குரோம் டேஷ்போர்டையும் யூடியூப் செட்டிங்கையும் நெக்ஸ்ட் வீடியோ எப்படி போடுறதுன்னு, நெக்ஸ்ட் காப்பிரைட் வந்தா எப்படி சரி பண்றதுன்னு, நெக்ஸ்ட் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தா எப்படி சரி பண்றதுன்னு, நெக்ஸ்ட் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணிட்டதுக்கு அப்புறம் அஞ்சு செட்டிங் பண்ணணும். Tax submit, I D verification, PIN verification, bank detail, next membership எப்படி வந்து நீங்க ஆன் பண்ணணும், மெம்பர்ஷிப்க்கு எமோஜி எப்படி நீங்க கிரியேட் பண்ணணும், நெக்ஸ்ட் thanks எப்படி ஆன் பண்ணணும், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரீயூஸ்டு ப்ராப்ளம் வந்து மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கு மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கு ரீயூஸ்டு ப்ராப்ளம் வரும். அப்படி வந்தா அந்த சேனல்ல வந்து அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மணி எல்லாமே தடுத்து நிறுத்துவாங்க, வியூஸ் எதுவும் போகாது. அது எப்படி நம்ம சரி பண்ணணும், அதெல்லாம் நீங்க பேசிக் தெரிஞ்சுக்கணும். இது புதிய யூடியூபரா இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும், பழைய யூடியூபரா இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய சேனல் க்ரோ ஆகும். நான் வந்து கண்டிப்பா எல்லா விதத்திலுமே மானிட்டைசேஷன் பண்ணி தரேன், ஃப்ரீயா பண்ணி தரேன், ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ரீயூஸ்டு ப்ராப்ளம் இருந்தா அதையும் பண்ணி தரேன். ஸோ எல்லாமே ஃப்ரீயா பண்ணி தரேன். ஸோ உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா, நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சரின்னு பட்டா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து நிறைய டவுட்டுகள் ரெடியாகப்படுது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க, நான் உங்களுக்கு வீடியோவா ரெடி பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்த நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய மக்கள், அதாவது என்ன போல பாமர மக்கள் நான் சொல்றது, நிறைய பேர் யூடியூப்காக நிறைய தேடிட்டு இருக்காங்க. நான் நிறைய இடத்துல பாக்குறேன், அவங்களெல்லாம் என்னால காண்டாக்ட் பண்ண முடியல. முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, நிறைய பேர் கத்துக்கிட்டோம். சோ வந்து என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவும் நீங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.